ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ தாங்கிறதுக்குண்டான அமைப்பில் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் லக்கணம் வலுவாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் லக்னாதிபதியும் வலுவாக இருக்க வேண்டும். லக்கணமும் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கிறவங்களுக்கு எந்த விஷயம் சாதிச்சிருவாங்க. இந்த பிரபஞ்சம் கொடுக்குற நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அசால்ட்டாக கையாண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா லக்கணம் லக்னாதிபதி வலுவை பொறுத்து தான் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் இந்த பூமியில் வந்து என்ன என்ன நீங்கள் அனுபவிக்கணும்னு சொல்லி இறைவன் கொடுத்துருக்கானோ அனைத்தையும் நீங்கள் கெட்டியாக அனுபவிக்க முடியும். அதுக்கு முதல்ல வந்து உங்கள் லக்கணம் வலுவாக இருக்க வேண்டும். லக்கணம்னா என்ன? உங்கள் உயிர், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தோற்றம். இது வந்து லக்கணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. இந்த லக்கணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிபதி யாருன்னு கேட்டால் சூரிய பகவான். சூரியன்னா யார்? ஜி சிவன். சிவம்னா உயிர். அந்த உயிர் உங்ககிட்ட வந்து சிறப்பாக இருந்தால் தானே நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். உங்கள் தோற்றம், உங்கள் உருவம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இது லக்கணம் சம்பந்தப்பட்டது. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் என்ன கொடுத்தாலும் நீங்கள் வாங்கி அசால்ட்டாக தோளில் போட்டு போயிட்டே இருக்கலாம். கஷ்டத்தை கொடுக்குதா கொண்டாப்பா இந்த தோளில் கொண்டா, லாபத்தை கொடுக்குதா கொண்டா இந்த தோளில் கொண்டா, நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா அந்த லக்கணம் லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பொழுது நீங்கள் எதையும் சாதிக்க பிறந்தவர்கள். உங்கள் லக்கணத்தில் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்குது கிரகங்கள் உட்காந்துருக்கு அப்படின்னாச்சுன்னா எந்த விஷயம் வந்தாலும் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனையாக தான் வரும். சாதிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு லக்னாதிபதி வலுவை பொறுத்தது. ஆனால் லக்கணம் சரியில்லை அப்படிங்கும்போது ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் நீங்கள் மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டே இருப்பீங்க அடிக்கடி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவை உருவாக்கிக்கிட்டே இருப்பீங்க. பாதகம் மாரகம் சம்பந்தப்படும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் வீடு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். கோவில் மணி மாதிரி வர்றம் போறவெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். இது லக்கணத்தை பொறுத்தது. லக்னாதிபதி போய் நல்ல வலுவாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா எது வந்தாலும் சரி எட்டி மிதிச்சு தூரத்தாலும் போடா அப்படிங்கிற மாதிரி தைரியமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும். அப்போ லக்கணம் வலுவாக இல் லக்கணம் வலுவாக இருக்கும்போது நீங்கள் வலுவாக ஆகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? லக்கணம்னா என்ன? தலை, சரிங்களா? அதுக்கு லக்னா லக்கணம் வலுவாகிறதுக்கு நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் தான். சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்துல இந்த வீடியோ முடிச்சிடுறேன். ஒரே ஒரு பரிகாரம் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர், திருவண்ணாமலை இப்படி பெரிய பெரிய ஸ்தலங்கள் இருக்குல்ல, அந்த ஸ்தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் உட்கார்ந்து திருவோடு கையில் வச்சுட்டு காணிக்கை வாங்கிட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஜீவனம் பண்ணுவாங்க. திருவோட்டில் வந்து அரிசி பருப்பு இப்படி கா காசு பணம் முதற்கொண்டு எதை போட்டாலும் வாங்கி அதை வச்சு ஜீவனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஆண்டி குளத்தில் இருக்கிற அந்த அன்பர்களுக்கு அந்த தெய்வத்தின் வாசல்ல இருந்து அந்த திருவோட்டில் வந்து உள்ற காசை வச்சு அதில் உள்ற பருப்பு அரிசியை வச்சு சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல, அந்த ஆண்டி பக்தர்களுக்கு நீங்கள் வந்து திருவோடு ஒன்று வாங்கி தானம் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா லக்கணம் கண்டிப்பாக வலுவாகும். லக்கணம்னா என்ன? தலை, மண்டை ஓடு. அவங்க கையில் வச்சிருக்கிற ஓடு என்ன? திருவோடு. அதுவும் பார்த்தீங்கன்னா மண்டை ஓடு மாதிரியே தான் இருக்கும். சரிங்களா? திருவோடு ஒன்று வாங்கி கொண்டு போய் நீங்கள் வந்து அது ஒன்று கொடுக்கணுமா, ரெண்டு கொடுக்கணுமா, மூணு கொடுக்கணுமா, அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. உங்கள் கையில் காசு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல. திருச்செந்தூர்லாம் போனீங்க அப்படின்னாச்சுன்னா ஏகப்பட்ட வரிசையாக உட்காந்துருப்பாங்க. ஐயா இந்த மாதிரி ஒரு நாலு திருவோடு தான் தானம் கொடுக்கலான்னு இருக்கிறேன், கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா அவங்களே நாலு பேர் கூட்டு வந்துடுவாங்க. அவங்க முன்னால் அவங்க கேட்குற திருவோடை கையில் கொடுத்துட்டு அவங்க கேட்குற காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லக்கணம் கண்டிப்பாக வலுவாகும். லக்கணம் வலுவாகும் போது மிக சிறப்பு. ஏன்னா லக்கணம் அப்படிங்கிறது தலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லக்கணம்னா என்ன? காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மேசம். மேசம் அப்படிங்கிறது லக்கணம். அங்கே வந்து சனி பகவான் நீசமாகிறார், சூரிய பகவான் உச்சமாகிறார், சரிங்களா? செவ்வாய் பகவான் ஆட்சி ஆகிறார். அப்ப நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. கர்மக்காரகன் அங்கே நீசமாகிறார், சரிங்களா? அதிச அதிசயத்துக்கு உண்டான கிரகம் அங்கே வலுவாகிறார். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தலை மண்டை ஓடு சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா சிவபெருமானே பிரம்மதேவன் தலையை கையிலேருந்து தலையை வந்து ஐ அஞ்சு முகனா இருக்கும்போது ஒரு தலையை பிடுங்கி எடுத்துடுறாருல, எடுத்து திருவோடாக கையில வச்சிருக்கிறாருல, அதுதான் மேசம். அந்த மாதிரி திருவோடு ஒன்று வாங்கி ஒன்றோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ வசதிக்கு ஏற்ற வசதிக்கு ஏற்பார் போல நீங்கள் வாங்கி நீங்கள் திருவோடு கையில வச்சு பிச்சை எடுக்கும் சொல்ல பிச்சை எடுக்கும் அதை தருமம் எடுக்கும் சொல்கிறாங்களா, தருமம் எடுக்கிற இந்த அன்பர்களுக்கு நீங்கள் கையில கொடுத்துட்டு பணம் காசு பணம் அவங்க கேட்குறத கொடுத்து அரிசி பருப்பு உள்பட வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா லக்கணம் கண்டிப்பாக உங்களுக்கு வலுவாகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் லக்கணம் என்று சொல்லக்கூடிய மண்டை ஓடு அவங்க கையில் இருக்குது, அவங்க அதை வச்சு யூஸ் பண்ணி அவங்க ஜீவனம் பண்ணுறாங்க. அது மூலமாக உங்கள் ஜீவன் என்று சொல்லக்கூடிய லக்கணம் சிறப்பாக செயல்படும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். கிட்டத்தட்ட இந்த விஷயம் வந்து ஒரு ரெண்டு மாதமாவே மனசில் ஓடிட்டே இருக்குது. ஆனால் பேசணும்னு உட்காரும் போது தான் மறந்துடுறேன். அதனால அன்றைக்கி யோசிச்சேன், இன்னைக்கு பேசிடலாம் பேசிட்டேன். சரிங்களா? இதை நீங்கள் வருஷம் ஒரு முறையும் செய்யலாம். சரிங்களா? இல்லை கையில் காசு இருந்ததுன்னா முதல்ல ஒரு பதினோரு மண்டை ஓடு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் விட்டுறலாம். இல்லை வருஷம் வருஷம் செய்யும் பொழுது ஒவ்வொரு வருஷமும் உங்களோட லக்கணம் வந்து வலுவாகி கொண்டே இருக்கும். தசாபுத்தி தகுந்தாற் போல வந்து உங்களுக்கு யோகம் கிடைச்சி கொண்டே இருக்கும். இதை நீங்கள் மறக்காம செய்யுங்க. மண்டவோடு வா சாரி திருவோடு வாங்கி கொடுக்கறது மிகப்பெரிய யோகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு பேசியிருக்க இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருவிழா வந்து ஆறாவது திருவிழா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் முத்தாரம்மன் கோவில், என் தாய் முத்தாரம்மன் கோவிலில் வந்து மாலை போட்டு வேஷம் கட்டி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீடு வீடாக போய் அம்மனுக்கு வந்து காணிக்கை வாங்குவாங்க. முத்தாரம்மனுக்கு காணிக்கை போடுன்னு சொல்லி வாங்கி அதை கொண்டு போய் கோயிலில் செலுத்துவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் ஒரு குழுவாக இருந்து தசரா குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்து எல்லா பக்கமும் போய் செய்வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முனிவர்கள் வேடம் போட்டு இருக்கவங்க கையில் திருவோடு வச்சுருப்பாங்க.
அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது தென் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்தந்த ஊரில் தான் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்க நிறையா இருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்க வந்து முத்தாரம்மனுக்கு மாலை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த அன்பர்கிட்ட வந்து உங்கள் ஊர் தசரா குழுவில் வந்து முனிவர் வேஷம் போட்டு யாராவது இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நான் வந்து மண் திரும திருவோடு வாங்கி தர்றேன், அதை காணிக்கையாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அப்படி நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் பரிகாரம் சக்ஸஸ் ஆகும். இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் திருச்செந்தூர், அதே சமயத்தில் வந்து திருவண்ணாமலை, இப்படி பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு போங்க. பழனிமலை, அங்கே கோவில் வாசல் உட்காந்துருப்பாங்கல்ல, முனிவர்கள் மாதிரி உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கிற அவங்களுக்கு வந்து நீங்கள் மண்டவோடு மண்டவோடு என்று சொல்லக்கூடிய திருவோடு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டு இறைவனை வழிபாடு செய்யுங்க. லக்கணம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். எந்த நிலையில் இருந்தாலும், லக்கணத்தில் என்ன கிரகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தோஷத்தை செய்யாது. என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.